முதல் வாசகம் நீங்கள் நம்பிக்கை தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பத்தொன்பது ஒன்று முதல் எட்டு வரை அப்பொல்லோ குறிந்தில் இருந்த போது பவல் மலைப்பாங்கான பகுதி வழியாக பேசு வந்தார் அங்கு அவர் சில சீடுகளை கண்டு அவர்களை நோக்கி நீங்கள் நம்பிக்கை கொண்ட போது என்று கேட்டார் அவர்கள் தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள் அவ்வாறனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க அவர்கள் நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள் அப்பொழுது பவுல் யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார் இதைக் கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர் பவுன் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர் இறைவாக்கும் உரைத்தனர் அங்கு ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் இருந்தனர் பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார் அங்கு அவர் மூன்று மாதங்கள் இரையாற்றி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார் ஆண்டவரின் இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் துணிவுடன் இருங்கள் நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினாறு இருபத்தொன்பது முதல் முப்பத்தி மூன்று வரை அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம் இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர் உமக்கு அனைத்தும் தெரியும் யாரும் உம்மிடம் கேள்வி கேட்கத் தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து இப்போது நம்புகிறீர்களா இதோ காலம் வருகிறது ஏன் வந்தே விட்டது அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள் என்னை தனியே விட்டுவிடுவீர்கள் ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை தந்தை என்னோடு இருக்கிறார் என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன் உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு எனினும் துணிவுடன் இருங்கள் நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்